ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வேலின் சிறப்புகள், முருகன் வேல் வாங்க ஏற்ற நாள், முருகன் வேல் வழிபாடை நம்ம எப்படி துவங்கணும், அதனுடைய முறைகள், வீட்டை தேடி முருகன் வேல் வர நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். vel valipadu என்பது ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடு. வேல் என்பது ஞானத்தின் அடையாளமும் கூட. முருகனின் மறுவடிவமாக இருப்பதே வேல் தான். முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு வேல் எப்பொழுதும் துணையாக இருக்கும். முருகப்பெருமான் மிகவும் எளிமையாக அருள் தரக்கூடிய தெய்வம். vel valipadu என்பது முருகனின் அருளை நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே பெற்றுத்தரக்கூடியது. முருகனின் அருளை நாம் பெறுவதற்கும் வேல் நம்முடைய வீட்டிற்கு வருவதற்கும் நாம் எளிய வழிபாட்டினை தினமும் செய்து வந்தாலே போதும். முருகப்பெருமானுடைய வேலின் சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானும் அவரது திருக்கை வேலும் ஒன்றுதான்னு சொல்லுவாங்க. வேலை வணங்கினாலே வேலனின் அருள் கிடைச்சிரும் அப்படின்னு ஆன்மீக பெரியவர்களும் சொல்கிறது உண்டு. முருக வழிபாட்டில் வேல் வழிபாட்டிற்கு தனி சிறப்பே இருக்குது. எல்லா தெய்வங்களும் தங்களோட பக்தர்களை காப்பதற்காக கையில் பலவிதமான ஆயுதங்களை தாங்கியிருந்தாலும் வேலை தவிர வேறு எந்த ஒரு ஆயுதமும் தெய்வத்திற்கு இணையானதாக வழிபடுறது கிடையாது. அதற்கு காரணம், முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஆபத்து அப்படின்னா அவர்களை காக்க முருகப்பெருமான் வர்றதுக்கு முன்னால் வேல் வந்து அவங்கள அரணாக இருந்து அவர்களை காக்குங்கிறது தான் நம்பிக்கை. அப்படி முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த வேலை நாம் வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்குமே இருக்கும். ஆனால் நீங்கள் தாராளமாக வழிபடலாம். வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவாங்க. அப்படி பக்தர்களுக்கு துணையாக இருந்து முருகப்பெருமானின் அருளை பெற உதவும் இந்த வேலை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபடலாம். இப்போல்லாம் வேல் வழிபாடுங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. பலரும் தங்களோட வீடுகள் மட்டும் இல்லாமல் வாகனங்கள், பர்ஸில் இது போன்ற இடங்கள்ல வச்சுருக்காங்க. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் வந்து சிவபெருமான் தனது அதீத சக்தியால் உருவாக்கி அன்னை பராசக்தியிடம் கொடுத்தது. அவங்களும் அதில் இருக்கிற தன்னுடைய சக்திகளையும் இணைத்து முருகப்பெருமான் கிட்ட கொடுத்தாங்க. அதனால தான் வேலை வணங்கினால் சிவன், பார்வதி, முருகன் மூவரையும் வணங்கிய பலனை கொடுக்கக்கூடியது. வீட்டில் தெய்வங்களோட சிலைகளை வைத்து வழிபடுறதுக்கு எப்படி தனியாக முறை இருக்கோ அதே போல் வீட்டில் வேல் வைத்து வழிபடுறதுக்கும் சில முறைகள் இருக்குது. வேல் வைத்து வழிபட நினைக்கிறவங்க உள்ளங்கை அளவு உயரம் கொண்ட வேலை மட்டும்தான் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபடணும். இந்த வேல் வந்து நீங்கள் செம்பு, வெள்ளி, தங்கத்திலான வேல் வாங்கி நீங்கள் வழிபடலாம். கடைகளில் விற்கக்கூடிய சின்ன சின்ன வேலும் நீங்கள் வாங்கி வழிபடலாம். உங்களுக்கு உங்கள் ஊரில் வேல் எங்கே வாங்குறது, எந்த கடையில் இருக்கும், அதை எப்படி வாங்குறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு tiruchendur தான், அதனால் உங்களுக்கு என்ன சைஸில் வேல் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த சைஸ்லேயே நான் உங்களுக்கு வேல் வாங்கி கொரியரில் அனுப்பி விடுறேன்.
வீட்டில் வழிபடுறதுக்கு வேல் வாங்க போகிறீங்க அப்படின்னா நல்ல நாள் பார்த்து தான் வாங்கணும். கிருத்திகை, பரணி, பூசம், மிருகசீரிஷம், புனர்பூசம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள், பஞ்சமி, சஷ்டி, தசமி, அஷ்டமி, அமாவாசை ஆகிய திதிகளில் வேல் வாங்குறது ரொம்பவே சிறப்பு. நீங்கள் வேல் வாங்கிட்டு வந்ததும் அந்த வேலை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் புதுசாக வேல் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த வேலை சுத்தமாக தண்ணீர் அல்லது தீர்த்தம், பன்னீர், பால், சந்தனம் இது போன்றவற்றால் நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. பிறகு அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைங்க. பூக்கள் தூவி அர்ச்சனை செய்யுங்க. பிறகு ஒரு தட்டில் சுத்தமான விபூதியை கொட்டி அதற்குள்ளே அந்த வேலை ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கணும். அதற்கு பிறகு ஒரு கிண்ணத்தில் விபூதி வச்சு அதில் நிறுத்தி வைக்கணும் வேலை. அப்படி நிறுத்தி வச்ச பிறகு தினமும் நீங்கள் விளக்கேற்றி தீப ஆராதனை காட்டி வழிபடணும். தினமும் செய்ய முடியலனாலும் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் மட்டுமாவது நீங்கள் அந்த வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு வரணும். வேலுக்கு முன்னாடி அமர்ந்து வேல்மாறல் படிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒருவேளை உங்கள் வீட்டில் வேல் இல்லை, ஆனால் நான் vel valipadu செய்யணும் அப்படின்னா murugan ஃபோட்டோவில் நிச்சயம் வேல் இருக்கும். அதற்கு நீங்கள் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வழிபடலாம். murugan படமும் இல்லை அப்படின்னா ஒரு பேப்பரில் பேனாவால் வேல் வரைஞ்சி அதை பூஜை அறையில் வச்சு அல்லது சுவற்றில் ஒட்டி வைத்து அதற்கு நீங்கள் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு தினமும் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. வேலோடு இருக்கிற விளக்கு கூட வாங்கி நீங்கள் வச்சு ஏற்றலாம். வீட்டில் விளக்கேற்றி வைத்து இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் முருகனை மனதார வேண்டிக்கிட்டு வேல்மாறல் படிச்சுட்டு வாங்க. அந்த இருபத்தோரு நாட்கள் நிறைவடைவதற்குள்ளாகவே ஏதாவது ஒரு வழியில் உங்கள் வீட்டை தேடி வேல் வரும்.